இது வந்து கருப்பு மணியால் செய்யப்பட்ட மாலை. இது வந்து கருப்பு மணி. இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய லிங்க் வந்து காப்பர் கம்பியில் லிங்க் பண்ணியிருக்கேன். இது எதற்காக அப்படின்னு சொன்னால், நிறைய ஆண்கள் வெளியில் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருப்பீங்க, இல்லை ஒரு ஒரு கடைக்கும் ஏறி இறங்கி உங்களுடைய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இருப்பீங்க, அந்த காய்கறி வண்டி தள்ளி விற்கிறவங்களா இருப்பீங்க, இல்லையா இந்த மீன் இந்த மாதிரியான இறைச்சிகள் விற்கிறவங்களா இருப்பீங்க. எப்படியோ நீங்கள் வெளியில் சைக்கிளில் இல்லை டூ வீலரில் இல்லை நடந்து எப்படியோ நான் வீட்டை விட்டு வெளியில் இறங்கிட்டேன் அப்படின்னா நாள் முழுக்க வெளியில் சுற்றி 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 தாம்மா என்னுடைய பொழப்பு இருக்குது. நான் வந்து ஏசி ரூமில் உட்காந்துலாம் வேலை செய்யலை, நான் வந்து வெளியில் அலைஞ்சு திரிஞ்சு தான் என் குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு இருப்பீங்க இல்லையா? வெளியில் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், நீங்கள் மன தைரியத்தோடு இருக்கணும், நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு தைரியமாக பாதுகாப்பாக தன்னம்பிக்கையோட மன திடத்தோட நீங்கள் வெளியில் உங்களுடைய வேலையை செய்யணும் இல்லையா? எது எப்படி இருந்தாலும் நாம் வெளியில் அலைஞ்சு திரிஞ்சு வேலை செய்கிறதுலாம் அவங்களுக்கு யாருக்குமே தெரியாதுங்க. நம்ம வீட்டுக்கு வந்த உடனே குடும்பத்தோடு உட்காந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியாக ஒரு நாலு வாய் ஏதாவது சாதம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சந்தோஷமாக சிரித்தோம் அப்படின்னு சொன்னால் உடனே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அப்படியே பொங்கி வந்துடும் ஒரு பொறாமை அப்படிங்கிறது. இவங்க மட்டும் எப்படி தான் இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு மனசுக்குள்ளே நினைப்பாங்க. ஒரு சிலர் நம்மக்கிட்ட நேரடியாகவே சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னம்மா நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படின்வாங்க. ஆனால் நாம் படுற கஷ்டமாக அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆக அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டி நம்மை ஒன்றும் பண்ணக்கூடாது. நாம் வெளியில் போகக்கூடிய வேலை நமக்கு வெற்றியை தரணும். நாம் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த கருப்பு மணி அப்படிங்கிறது எப்பொழுதுமே துணை இருக்கும்.